அன்பிற்கினிய அனைவருக்கும் வணக்கம். உங்கள் Astro Bala Vellore. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா, அரசியல் தலைவர்களுடைய ராசி நட்சத்திரங்கள் என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நிறைய தலைவர்களுடைய date of birth, time of பர்த்லாம் வந்து சரியாக நமக்கு தெரிவதில்லை. அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து அவர்களுடைய பெயர் பிரகாரம் வந்து அவர்களுக்கு நட்சத்திரம் என்ன, ராசி என்ன, அந்த வகையில் தற்போது நம்ம எடப்பாடி பழனிச்சாமி ஐயா அவர்களுடைய ராசி நட்சத்திரம் என்ன அப்படின்னு பார்ப்போம். இப்போ பெயர் பிரகாரம் பார்த்தீங்கன்னா பழனிச்சாமி அப்படின்னு அந்த பெயர் ஆரம்பிக்கும் போது அந்த பா வந்து எந்த எழுத்துல நட்சத்திர பிரகாரம் நாம நட்சத்திர எழுத்துக்கள் வாசன் பஞ்சாங்கத்தில் கொடுத்திருக்கிறபடி பார்க்கும்போது உத்தர நட்சத்திரம் மூணாம் பாதமாக வருகிறது. அப்போ இந்த உத்தர நட்சத்திரம் மூணாம் பாதம் எந்த ராசியில வருகிறது என்றால் கன்னியா ராசியில வருகிறது. அப்போ பழனிச்சாமி என்ற பெயருக்கு உத்தர நட்சத்திரம் மூன்றாம் பாதம் கன்னி ராசி என்று நாம் கணக்கு போடுறோம். இப்போ இதே வந்து எடப்பாடி பழனிச்சாமி அப்படின்னு வரும்போது ஏன் வந்து முன்னாடி வந்துடுது, எடப்பாடின்னு வந்துடுது. அப்ப எடப்பாடிக்கு நம்ம பார்க்கும்போது என்ன நட்சத்திரம் வரும்னா கிருத்திகை நட்சத்திரம் நாலாம் பாதம் வருது. அப்ப கிருத்திகை நட்சத்திரம் நாலாம் பாதம் எந்த ராசியில வருதுன்னா ரிஷப ராசியில வருதுங்க. அப்ப கிருத்திகை நட்சத்திரம் எடப்பாடின்னு சொல்லும்போது கிருத்திகை நட்சத்திரம் நாலாம் பாதம் ரிஷப ராசி வந்துடுது. இப்ப இதே வந்து EPS அப்படின்னு சொல்றாங்கன்னு வச்சுக்க, எடப்பாடி பழனிசாமியை வந்து இங்கிலீஷ்ல வந்து சுருக்கி EPS அப்படின்னு கொடுக்குறாங்கன்னு வச்சுக்க. அப்ப அந்த இபிஎஸ்னுக்கு என்ன நட்சத்திரம் வருது, ஈக்கு ஆரம்பம் என்ன அப்படின்னா கிருத்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் வருதுங்க, அதுவும் ரிஷப ராசி வருது. அப்ப EPS சொன்னா கிருத்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் ரிஷப ராசி. எடப்பாடி சொன்னோம்னா எடப்பாடின்னு அந்த பேரை முன்னாடி வச்சு பேசணும்னா கிருத்திகை நட்சத்திரம் நாலாம் பாதம் ரிஷபராசி. பழனிச்சாமி அப்படின்னு பேர் வச்சு பார்க்கும்போது அவருடைய நட்சத்திரம் உத்தர நட்சத்திரம் மூணாம் பாதம் கன்னியா ராசி. ஆக அவருக்கு பேர் எப்படி ராசிகள் மாறுகிறது, நட்சத்திரங்கள் மாறுகிறது என்று பாருங்க. இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐயா அவருக்கு எப்படி பலன்களை தரும் அப்படின்னு நம்ம பார்க்கணும்னா, நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு ராசி வயசு வந்து நான் பலன்கள் கொடுத்திருக்கிறேன் ஒரு வீடியோ. அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா அவருக்கு கன்னி ராசியில வச்சு பாருங்க, ரிஷப ராசியில வச்சு பாருங்க, எந்த எது எப்படி அவருக்கு அமைகிறது என்று நீங்களே முடிவு பண்ணிக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் Astro Bala Vellore. அந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல வீடியோவோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கிறேன், நீங்க பாருங்க. நன்றி, வணக்கம். உங்கள் Astro Bala Vellore.